கௌதம் மதுமிதா சீரியல் இப்போ அதிரடியான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மதுமிதா திட்டம் போட்ட மாதிரியே வந்து ஜீவாவும் சந்தோஷம் சகுந்தலாவோட அசிஸ்டண்ட்டை வந்து ஒரு இடத்துலேருந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்க கூட்டிகிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து கார் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் அதிகாரி வந்து வந்துடுறாங்க. இவனை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லும்போது, என்னையா நம்ம மாட்டுக்கு உள்ளே வரோம், எல்லாரும் உட்காந்து தூங்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது, என்ன ஆச்சுங்கிற மாதிரி பாரியா அப்படின்னு சொல்லும்போது தட்டி எழுப்புறாங்க. சார் வேற ஏதோ பிரச்சனையாக இருக்குது, இவங்க எதுக்கியா தூங்குறாங்க, சரி உள்ளே யாரும் இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல சாவி தொங்குனது. சார் சாவி கீழே இருக்குது சார், சார் செல்லு திறந்துருக்கு சார், உள்ளுக்குள்ளே ஆள் இருக்கானா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உள்ளே ஆள் இல்லை, என்ன நடந்திருக்குன்னு ஒன்றும் புரியலையே, தண்ணி எடுத்து இவங்க மேலே ஊற்றியானோன்னே தண்ணி எடுத்து அப்படியே வந்து ஊற்றுறாங்க. ஆட்டோ டிரைவர் மட்டுக்கும் அங்கேயே வந்து உட்கார சொன்னனால அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னையா நடந்துச்சு? சார் எங்களுக்கு எதுவுமே தெரியல. என்னது எதுவுமே தெரியலையா? யாருக்குமே எதுவும் தெரியாமையா ஒருத்தன் வந்து இந்த இடத்துலேருந்து வெளியில் வந்து போயிருக்கான், இவனை வச்சு தான் யா அடுத்தது ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து சாதிக்க முடியும். அந்த பேப்பருக்கான ஆதாரமே இவன் தான் யா. மதுமிதாவும் கௌதமியும் வந்து நல்லபடியாக பார்த்துக்கணுன்னா இவன் சொல்கிற வாக்குமூலத்தில் தான் யா இருக்குங்கிற மாதிரி அதிகாரி வந்து வானத்துக்கு பூமிக்கும் கத்துறாங்க. சகுந்தலாவுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது மதுமிதா தான் இது மாதிரிலாம் பிளான் போட்டு இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்களோ. அவன் மட்டும் வாயை திறந்து சகுந்தலாவும் என் பேரையும் சொன்னால் அதுக்கப்புறம் கௌதம் கிட்ட நம்மளால் வந்து சமாளிக்க முடியுமா, அவ்வளோதான், நம்மளை வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எங்களுக்கு எதுவும் தெரியலையா, டீ எடுத்து குடித்தோம் இது மாதிரி ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆப்போசிட்டில் வந்து இருக்கிற டீக்காரனை முதல்ல கூப்பிடுனோன்னே ஒருத்தவங்க மட்டும் போய் அந்த டீ கடையில் இருக்கிற வேலை பார்க்குற ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு வந்து இவர் முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம சந்தோஷம் ஜீவாவும் வந்து அந்த அசிஸ்டண்ட்டை வந்து அப்படியே கூட்டிகிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. இவங்கிட்டேருந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த குடோனுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கட்டி வச்சிடுறாங்க அவங்கள. இவன் தப்பிச்சு போயிட்டானா அப்புறம் கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு கட்டி வைக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜீவாவும் சந்தோஷம் அப்படியே வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க, நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு வந்து மாறிடுறாங்க. ஆனால் ஃபேஸை மட்டும் எக்காரணம் கொண்டு அவன் பார்த்துடக்கூடாது, பார்த்தானா அப்புறம் நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வெளியில் வந்து தெரிஞ்சிரும். எப்படி தெரியும்? அப்படியே தெரிஞ்சால் யார்கிட்ட அவன் சொல்லுவான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி சந்தோஷ் கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம ஜீவா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இதுக்கு பின்னாடி இருக்கிறது சகுந்தலான்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் உனக்கெல்லாம் தெரியாதுல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கிறப்ப, ஏய் சும்மா தொண தொணன்னு கேட்காத, நம்ம முகத்தை அவன் எப்போதும் வந்து பார்க்கக்கூடாது, அப்புறம் யதார்த்தமாக வெளியில் போகிறப்ப பிரச்சனை வந்துடாதுல்ல. ஓகே ஓகே நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான் சொன்னோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வீடியோ ஆதாரம் நீங்கள் கேட்ட மாதிரி எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிடுவோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்கக்கிட்ட ஃபோன் எதுவும் இருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க. ஃபோன் எப்படி இவங்கிட்ட இருக்கும் ஒன்றும் புரியலையா, அப்படின்னா இவன் ஏதாவது ஒரு திட்டம் போட்டு வச்சுருப்பான்னு சொல்லி தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ஏஞ்சிடுறாங்க.
என்னை எதுக்குடா இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? நான் யார் தெரியுமா? எனக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? உன் பின்னாடி யார் இருக்கா? உன் பின்னாடி எந்த மேடம் இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சுதான்டா உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல அவருக்கு. அப்போனா சகுந்தலா பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சு தான் இந்த மாதிரி வந்திருக்கானா அப்படின்னு சொல்லி அவங்க மட்டும் பாட்டமாக இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கலெக்ட் பண்ணிடுவாங்க. அது வரைக்கும் அவங்க நம்ம போட்ட திட்டம்படி எல்லாமே வந்து கரெக்டாக கொண்டு போகணுங்கிற மாதிரி மதுமிதா மட்டும் யோ யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்கக்கிட்டேருந்து ஒரு வீடியோ ஆதாரம் வந்து எடுக்கிறாங்க. மரியாதையாக சொல்கிறா சொல்கிறாங்கிற மாதிரி கேட்டோன்னா அவங்களும் வந்து எதோ சொல்லி சமாளித்து பார்க்குறாங்க. இதெல்லாம் பொய்ன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், இன்னொரு வாட்டி ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே ஏதோ ஒரு க்ளூவை மட்டும் கொடுத்துட்றாங்க இந்த விஷயத்தை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக. உடனே வந்து அங்கே கயிறை வந்து லைட்டாக வந்து அவுத்துட்ருக்காங்க போல இருக்குது. உடனே இந்த விஷயத்தை வந்து மதுமிதா கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்லலான்னு சொல்லிட்டு ஜீவாவும் நம்ம சந்தோஷம் வந்து மதுமிதா கிட்ட வந்து இது மாதிரி ஒரு க்ளூ வந்து கொடுத்துருக்கான், அவன்கிட்ட இதை கேளுங்க அதை கேளுங்கன்னொன்னே மதுமிதா வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன கேட்குறமோ எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டாங்க போல இருக்குது. டக்குன்னு வந்து கயிறை வந்து அவுத்தோன்னா வந்து வேக வேகமாக அவர் மாட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா அவன் மாட்டுக்கு வந்து தப்பிச்சிட்டான். என்னங்க நீங்கள் அவனை வந்து எப்படி இருந்தாலும் வந்து பிடிச்சிருங்க, இல்லாட்டி பிரச்சனை ஆயிடும்னோடனே வேக வேகமாக போகிறாங்க. அதுக்குள்ளே வந்து அவங்க மாட்டுக்கும் ஓடிட்டாங்க. சகுந்தலாவோட அசிஸ்டண்ட்டு டீ கடைக்காரங்க வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து அவங்கள வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, வந்தாங்க இந்த மாதிரி கேட்டாங்க, நான் வந்து அவங்களுக்காக வந்து டீ எடுத்துகிட்டு வந்தேன், நான் தான் டீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அப்படின்னா நீ தான் பிரச்சனை பண்ணியா? இல்லையா, அவங்க வந்து டீ வந்து வாங்கினாங்க, அதுக்கப்புறமேட்டு தான் நான் வந்து கொடுத்தேன் இவங்கள்ட்ட. சரி அந்த கேப்பில் தான் இதெல்லாம் நடந்திருக்கா, சரி நான் பார்த்துக்கிறேன்னு அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி ஒருத்தவங்க வந்து இருந்திருக்காங்க, மதுமிதா தான் அவங்கள வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்கங்கிற மாதிரி அங்கே இருக்கிற எல்லாட்டையும் வந்து சொன்னோன்னே ஒன்றை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ தெரியாது, கண்டிப்பாக வந்து காணாம போன ஒருத்தரும் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி வந்து மதுமிதா கௌதம் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடணுன்னு அதே மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. மதுமிதா வந்து எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. ஒரு கோயிலில் அஞ்சு மணி நேரமாக வந்து அங்கேயே இருக்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் வேகமாக போய் பாருங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல.